இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சக்காட்டு மைனா கிட்ட தான் பேச போறோம். அவங்க வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் செல்லக்குட்டியோட பேர் என்ன?
ரிஷானி.
ரிஷானி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலகிருஷ்ணன் புதூர்.
சரி மக்களே, பிள்ளை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா அழகா இருக்கீங்க. இதனோட காரணம் என்ன?
எப்பவுமே ஸ்மைலிங்கோடு இருந்தால் நம்ம அழகாக இருக்கலாம்.
அப்படியா? சரி, என்ன பிள்ளை வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அப் அப்பா நேம் வந்து ராம்குமார், அம்மா நேம் கிரிஜாகுமாரி, தங்கச்சி நேம் ரிகாஸ்னி, அக்கா நேம் ரியாஜாஸ்.
இவங்கெல்லாம் பிள்ளையோட வீட்டில் இருக்காங்களா?
ஆமாம்.
நம்ம ரிஷானிகா வந்து நிகழ்ச்சியில் என்ன சொல்லணும் அப்படின்னு ஆர்வமாக வந்திருக்கீங்கம்மா.
ஐயப்ப சாமி பாட்டும் அனிமல்ஸ் கோமும்.
அனிமல்ஸோட வீடு வந்து என்ன பேர்ல சொல்லுவாங்க? அப்புறம் ஒரு ஐயப்ப சுவாமி பாட்டை வந்து பிள்ளை பாட போறீங்களா?
ஆமாம்.
சரி, பாடுங்க கேட்கலாம்.
உந்தன் இருமுடிகள் தாங்கி வரும் வேளையிலே சுவாமி வேளையிலே ஐப்பா வேளையிலே உந்தன் சரண கோஷம் கேக்குதாயா மலை சாலையிலே மலை சாரலிலே அங்கு உள்ளவரும் இல்லாதவரும் பேதமில்லையே அருள் வள்ளலே உன் அன்புக்கோர் எல்லை இல்லையே அச்சங்காவும் மறையங்காவும் சென்று வந்தோம் குளத்து புகை பாலனும் கண்டு வந்தோம் ஏறி மயில் ஏறி போட்டு துள்ளி ஆடி வந்தோம் சாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம்.
அழகான ஒரு பக்தி பாடல் வந்து பிள்ளை பாடியிருக்கீங்க. யாரு பிள்ளைக்கு இது சொல்லி கொடுத்தாங்க?
அம்மா.
அப்படியா? பிள்ளைக்கு சாமினா ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம்.
சரி, பிள்ளை சாமி கிட்ட போயிட்டு என்னென்ன வேண்டுதல்கள்லாம் வச்சிருக்கீங்க?
நல்லா படிக்கணும், டெஸ்ட்டில் நிறைய மார்க் எடுக்கணும்னு.
அப்படியா? சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து அடுத்ததா என்ன சொல்ல போறீங்க?
அனிமல்ஸ்க்கும் dog kennel, elephant forest, bear cave, tiger den, horse stable, cow shed, lion den, monkey tree, rabbit hole, frog pond, donkey table, camel desert, bird nest.
சரி, நம்ம ரிஷானியோட வீடை வந்து எப்படி சொல்லுவாங்க?
My house.
நம்ம ரிஷானி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
போலீஸ்.
போலீஸ் ஆகணுமா? பிள்ளைக்கு எதனால இந்த ஆசை வந்துச்சு?
அப்பா சொன்னாங்க.
அப்பா சொன்னாங்களா? சரி, பிள்ளைக்கு வந்து ஒரு ஆசை இருக்குன்னா என்ன ஆசை சொல்லுவீங்க?
போலீஸ் ஆகணும்.
உங்களோட ஆசையும் இதுதான், உங்க அப்பாவோட ஆசையும் இதான் இல்லையா?
ஆமாம்.
சரி, நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல போலீஸ் ஆகுறதுக்கு வாழ்த்துக்கள்.